கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிருள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருபத்தி ஓராவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். வனாந்தரத்தின் பாரம் எது? கடல். தென் திசையிலிருந்து எழும்பி கடந்து வந்தது எது? சுழல் காற்று. பயங்கரமான தேசம் எது? வனாந்தரம். ஏசாயாவுக்கு எப்படிப்பட்ட தரிசனம் தெரிவிக்கப்பட்டது? கொடிய தரிசனம். கொடிய தரிசனம் யாருக்கு தெரிவிக்கப்பட்டது? ஏசாயாவுக்கு. துரோகம் பண்ணிக்கொண்டே இருந்தவன் யார்? துரோகி. பாழாக்கிக் கொண்டே இருந்தவன் யார்? பாழாக்குகிறவன். டேஷ் எழும்பு. ஏலாமே. டேஷ் முற்றுகை போடு. மேதியாவே. ஏசாயாவுடைய இடுப்பு எதனால் நிறைந்திருந்தது? மகாவேதனையால். ஏசாயாவை யாருடைய வேதனைகளுக்கு ஒத்த வேதனைகள் பிடித்தது? பிள்ளை பெறுகிறவளின் வேதனைகளுக்கு. ஏசாயா கேட்டதினால் என்ன கொண்டார்?
உழைவு. ஏசாயா எதினால் கலங்கினார்? கண்டதினால். ஏசாயாவுடைய எது திகைத்தது? இருதயம். ஏசாயாவை திடுக்கிட பண்ணியது எது? திகில். ஏசாயாவுக்கு இன்பம் தந்த எது பயங்கரமாயிற்று? இரவு. எதை ஆயத்தப்படுத்துங்கள் என்று ஏசாயா கூறினார்? பந்தியை. யாரை வையுங்கள் என்று ஏசாயா கூறினார்? ஜாமக்காரரை. பிரபுக்கள் எழுந்து எவைகளுக்கு எண்ணெய் பூச வேண்டும்? பரிசைகளுக்கு. பிரபுக்கள் எழுந்து பரிசைகளுக்கு எதை பூச வேண்டும்? எண்ணெய். சோதனை கேள்வி ஒன்று. ஏசாயாவின் இருதயம் என்ன செய்தது? மகிழ்ச்சியால் நிரம்பியது, திகைத்தது, மூச்சிரைக்கப்பட்டது, நிறுத்தப்பட்டது. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏசாயா காண்பதை தெரிவிக்கும்படி யாரை வைக்க வேண்டும்? ஜாமக்காரனை. ஜாமக்காரன் ஜோடு ஜோடான யாரை காண்கிறான்? குதிரை வீரரை. ஜாமக்காரன் ஜோடு ஜோடாக எவைகளின் மேல் ஏறி வருகிறவர்களை காண்கிறான்? கழுதைகளின் மேலும் ஒட்டகங்களின் மேலும். ஜாமக்காரன் எது முழுதும் தன் காவலிலே நின்றான்?
பகல் முழுதும். பகல் முழுதும் தன் காவலில் நின்றவன் யார்? ஜாமக்காரன். ஜாமக்காரன் ரா முழுதும் எங்கே தரித்திருந்தான்? தன் காவலிடத்தில். ஜாமக்காரன் எதை போல் சத்தமிட்டு கூப்பிடுகிறான்? சிங்கத்தை போல். எதின் மேல் ஏறி இருக்கிற ஒரு மனுஷன் வருகிறான்? ஒரு ஜோடு குதிரை பூண்ட ரதத்தின் மேல். ஒரு ஜோடு குதிரை பூண்ட ரதத்தில் வந்தவன் எது விழுந்தது என்று சொன்னான்? பாபிலோன். பாபிலோனின் எவர்களையெல்லாம் கர்த்தர் மோதி உடைத்தார் என்று குதிரை ரதத்தில் வந்தவன் கூறினான்? விக்கிரக தேவர்களை எல்லாம். எதின் விக்கிரக தேவர்களை எல்லாம் கர்த்தர் மோதி உடைத்தார் என்று குதிரை ரதத்தில் வந்தவன் கூறினான்? பாபிலோனின். என் டேஷ் தானியமே. போரடிப்பின். என் டேஷ் கோதுமையே. களத்தின். ஏசாயா யாரால் கேள்விப்பட்டதை அறிவித்தான்? இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரால். ஜாமக்காரனே, இரவு எவ்வளவு சென்றது? எங்கே இருந்து ஏசாயாவிடம் கேட்கப்பட்டது? சேயீரிலிருந்து. எது வருகிறது என்று ஜாமக்காரன் சொன்னான்?
விடியற்காலம், ராக்காலம். நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள். யார் யாரிடம் கூறியது? ஜாமக்காரன் ஏசாயாவிடம். அரேபியாவின் காடுகளில் ராத்தங்குகிறவர்கள் யார்? திதானியராகிய பயண கூட்டங்கள். திதானியராகிய பயண கூட்டங்கள் எங்கு ராத்தங்குவார்கள்? அரேபியாவின் காடுகளில். தாகமாயிருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொண்டு போக வேண்டியவர்கள் யார்? தேமா தேசத்தின் குடிகள். சோதனை கேள்வி இரண்டு. ஜாமக்காரன் எதை போல் சத்தமிட்டு கூப்பிட்டான்? கொடும் காற்று, சிங்கம், ஓநாய், நெருப்பு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். தேமா தேசத்தின் குடிகள் யாருக்கு அப்பம் கொடுக்க எதிர்கொண்டு போக வேண்டும்? தப்பி ஓடுகிறவர்களுக்கு. தப்பி ஓடுகிறவர்கள் எவைகளுக்கு தப்பி ஓடினார்கள்? பட்டயங்கள், உருவின கட்கம், நாணேற்றின வில் மற்றும் யுத்தத்தின் கொடுமை. ஒரு கூலிக்காரனுடைய வருஷங்களுக்கு ஒத்த வருஷங்கள் எத்தனை? ஒரே வருஷம். ஒரே வருஷத்திலே யாருடைய மகிமையெல்லாம் அற்றுப்போம்? கேதாருடைய மகிமை. யாருடைய வருஷங்களுக்கு ஒத்த ஒரே வருஷத்திலே கேதாருடைய மகிமையெல்லாம் அற்றுப்போம்? ஒரு கூலிக்காரனுடைய. கேதார் புத்திரராகிய யாருடைய தொகையில் மீதியானவர்கள் கொஞ்ச பேராயிருப்பார்கள்?
பராக்கிரம வில் வீரரின் தொகையில். யாருடைய பராக்கிரம வில் வீரரின் தொகையில் மீதியானவர்கள் கொஞ்ச பேராயிருப்பார்கள்? கேதார் புத்திரருடைய. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். ஆமேன்.